என் நேசரே, உம் பாதம் அமர்ந்து ஆராதிப்பேன். உம் தாசனின் பங்காகவே ஏற்றிடுமே. என் வாழ்வின் ஒளியே, ஆராதனை உம் அன்பை என்றும் நினைத்து ஆராதிப்பேன். நன்மையும் கிருபையும் தொடர செய்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் யோபுவின் புஸ்தகம் அதிகாரங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்காம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே தேமானியனான எலிப்பாஸ் சொல்லுகிறதான காரியங்களையும் தொடர்ந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது அதிகாரங்களிலே யோபு அதற்கு மறுமொழி கொடுக்கிற காரியங்களையும் நாம் இங்கே பார்க்க முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், எலிப்பாஸ் சொல்கிறதான காரியம், ஒரு மனுஷன் வேவே விவேகியாயிருந்து தனக்குத்தான் பிரயோஜனமாயிருக்கிறதினால் தேவனுக்கு பிரயோஜனமாயிருப்பானோ? நீர் நீதிமானாயிருப்பதினால் சர்வ வல்லவருக்கு நன்மை உண்டாகுமோ? நீர் உம்முடைய வழிகளை உத்தமமாக்குகிறதற்கு அவருக்கு ஆ ஆதாயமாயிருக்குமோ? அவர் உமக்கு பயந்து உம்முடைய வழக்காடி உம்முடைய நியாயத்துக்கு வருவாரோ என்று சொல்லி அங்கே கர்த்தர் எவ எப்படி பெரியவர், பரலோகத்தில் இருக்கிற தேவன். ஆனால் பூமியில் இருக்கிற நாம் நம்மை நாமே அதிகமாய் நம்மை நாமே நினைத்து நமக்கு வரவேண்டிய காரியங்களை குறித்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. நாம் துன்மார்க்கருடைய ஆலோசனைக்கு உட்படக்கூடாது ஆகியவற்றை இந்த எலிப்பாஸ் சொல்கிறதான காரியங்களை குறித்து பார்க்கிறோம். அதே நேரத்திலே யோபுவுக்கு அந்த எலிப்பாஸ் கொடுக்கிற ஆலோசனையை நாம் பார்க்கிறோம். நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும், அதனால் உமக்கு நன்மை வரும். ஆண்டவரோடு பழகி ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை சிநேகிதர் என்று அழைக்கிற தேவன். நான் ஊழியர் உங்களை ஊழியர் என்று சொல்லேன், சிநேகிதர் என்றேன். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சிநேகிதரை போல வந்து பேசினார், முகமுகமாய் பேசினார். அதே போல மோசேயிடமும் ஆண்டவர் சிநேகிதனை போல அவர் பேசினார், முகமுகமாய் பேசினார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அவர் தனது பிள்ளைகளை அவர் சிநேகிதர் என்று அழைக்கிறவர். காட்டி கொடுத்த யூதாசை கூட சிநேகிதனே என்று சொல்லி அவர் அழைத்தார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், ஒரு ஏனோக்கை போல அவரோடு நம்ம சஞ்ச பழக முடியும், சஞ்சரிக்க முடியும். அதனால் நாம் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் மகிமை. அவருடைய அவருடைய வாயினின்று பிறந்த வேத பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தைகளை உம்முடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டுகிறேன். கர்த்தர் வசனங்கள் நம் இருதயத்திலே பதித்து வைத்திருக்க வேண்டும். வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? அவன் தன் ஆண்டவருடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால் தானே என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், சர்வ இடத்திலே நாம் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவீர். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், இங்கே யோபுவும் சிநேகிதர்களும் முதல் ஏழு நாள் பேசாமல் இருந்தாலும் தொடர்ந்து அவர்கள் பேசி மாறி மாறி பேசி அவர்கள் அப்படியே போய்கொண்டு அந்த நேரத்தில் அவர்கள் ஒருவேளை ஜெபம் பண்ணியிருக்கலாம், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணியிருக்கலாம். கர்த்தர் பிரசாதத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவர் ஆண்டவரை நோக்கி நம் விண்ணப் இருபத்தி ஏழாவது வசனத்தில் நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார், அப்பொழுது நீர் உம்முடைய பொருத்தனைகளை செலுத்துவீர் என்று சொல்லி அங்கே விண்ணப்பம் பண்ணும்படியான காரியத்தை சொல்லும் செய்யும்படியாக எலிப்பாஸ் சொல்லுகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஒருவேளை ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்வதற்கு பதிலாக ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம், அந்த சகோதரர்களோடு இணைந்து, அந்த சிநேகிதர்களோடு இணைந்து இந்த ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணியிருந்தால் சீக்கிரமாய் யோபுவுக்கு ஒருவேளை சுகம் கிடைத்திருக்கலாம், அவர்களுடைய சோபுவுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைத்திருக்கலாம். ஆனால் இங்கு நீண்டு கொண்டே பிரச்சனை நாற்பத்தி இரண்டு அதிகாரங்களுக்கு செல்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், கடைசியிலே தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது யோபுவின் சிறையிருப்பு மாற்றப்பட்டது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து யோபு பிரதியுத்தரமாக சொல்கிறான் காரியங்கள், நான் அவரை எங்கே கண்டு சந்திக்கலாம் என்பதை அறிந்தால் நலமாயிருக்கும். எப்பொழுது நான் அவர் ஆசனத்துக்கு முன்பாக வந்து சேர்ந்து என் நியாயத்தை அவருக்கு முன்பாக வரிசையாய் வைத்து காரியத்தை ரூபிக்கும் வார்த்தைகளால் என் வாயை நிரப்புவேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டுமானால் அவர் நோக்கி கூப்பிடும் போதே உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் வெளியிருக்கத்தர் தேவனை எங்கும் தொழுது கொள்ளலாம் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது.
கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், இந்த ஆனால் இங்கே யோபு கர்த்தரை கத்த கர்த்தரிடத்தில் முறையிட்டு கொண்டிருந்தார். ஆனால் விண்ணப்பம் பண்ண அங்கே வர அங்கே விண்ணப்பம் பண்ண முடியாத ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அவர் தம்முடைய மகா வல்லமையின்படியே என்னோடு வழக்காடுவாரோ? அவர் அப்படி செய்யாமல் என்மேல் தயை வைப்பார். சில காரியங்களை யோபு அங்கே எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு என்று சொல்லி நம்பிக்கையோடு யோபு சொல்லுகிற காரியங்களை குறித்து நம்பிக்கை நம்பிக்கையோடு நாம் பேசுகின்றதான் வார்த்தைகள் ஜீவனை கொண்டு வந்து விடுகிறது. இன்னும் பத்தாவது வசனத்திலே, நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி ஒரு நல்ல எதிர்காலத்தை அந்த யோபு விசுவாசித்து இருபத்தி நாலாவது அதிகாரத்திலே துன்மார்க்கரை குறித்ததான காரியங்கள், இந்த காரியங்களை தியானிக்க சொல்லும் தேவனும் கிருபை பாராட்டுவாராக. ஆமீன், ஆமீன்.